உள்நாட்டில் உருவான மேப்பிள் செயலி அனைவரும் பயன்படுத்த அமைச்சர் அஸ்வினி அழைப்பு. சுதேசி தொழில்நுட்பத்தை பயன்படுத்த பிரதமர் மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அதன்படி தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அலுவலக பயன்பாட்டிற்காக உள்நாட்டு மென்பொருள் சேவை தளமான ஜோஹோவுக்கு மாறிவிட்டேன் என அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக ஜோஹோ நிறுவனத்தின் அரட்டை செயலியும் அவர் பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தி வருகிறார். அடுத்த கட்டமாக உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட பயண வழிகாட்டி செயலியான மேப்பிள்ஸை அவர் பயன்படுத்தி தொடங்கியுள்ளார். இந்த செயலி இந்தியர்கள் அனைவரும் பயன்படுத்தவும் அவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். மேப்பிள்ஸ் செயலியை பயன்படுத்தி அவர் காரில் பயணம் மேற்கொண்ட வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு மேப் my India நிறுவனம் நன்றி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் பணியாற்றிய ராகேஷ் ராஸ்மி தம்பதியினர் இந்தியாவுக்கு திரும்பி சிஇ இன்ஃபோ சிஸ்டம்ஸ் லிமிடெட் என்ற நிறுவனத்தை தொடங்கினர். பின்னர் இந்த நிறுவனம் மேப் my India என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் சிறிய தெருவை கூட விடாமல் ஆய்வு செய்து டிஜிட்டல் வரைபடத்தை ராகேஷ் ராஸ்மி தம்பதியினர் உருவாக்கியுள்ளனர். சுதேசி பொருள்களை உபயோகிப்பது போல உள்நாட்டிலேயே தயாரான செயலிகளையும் மொபைல் போனில் உபயோகிக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. கூகுள் மேப்ஸுக்கு பதிலாக இந்த மேப்பிள்ஸை பயன்படுத்துமாறு அறிவுரை வழங்கப்பட்டுள்ளது.